சுவையான தக்காளி பருப்பு கடையிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகிறதுக்கு முன்னாடி முதல் முறை நம்ம சேனலை பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் அள அளவுக்கு சாம்பார் பருப்பு எடுத்துன்னுக்குறோம். இதை தண்ணி விட்டு ஊற வைக்கலாம். இதை ரெண்டு முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டு முறை நல்லா இது போல் கழுவி எடுத்துட்டோம். இப்போ தண்ணி ஊற்றலாம். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் பருப்பு நல்லா வெந்து நல்லா மலர்ந்து வரும் நமக்கு. பருப்பு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. அதுக்கு தேவையான சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா பழுத்த தக்காளி, பெரிய தக்காளியாக ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்துங்க. பருப்பு தக்காளி கடையிறதுக்கு தக்காளி, வெங்காயம், பருப்பு ஊறியாச்சு. நம்ம ஒரு குக்கர் எடுத்து போட்டுக்கலாம். அதில் குக்கர் எடுத்துக்கணும். நம்ம ஊற வச்ச பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ஒரு டம்ளர் பருப்பு போட்டோம்னா ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சுங்க. அது கூடவே சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே மஞ்சள் தூள் போட்டுக்கலாம், மிளகாய்த்தூள் அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுங்க. நம்ம இதை மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்துடுச்சு. கேஸை ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. அப்புறம் அது கூடவே பூண்டு, சீரகம், பூண்டு நல்லா போட்டு இடிச்சுக்கலாம். திறந்துட்டோம். நல்லா பருப்பு நல்லா வெந் வெந்துருச்சு பாருங்கள். இதை லைட்டாக ஒன்றும் பாதியமாக கடைஞ்சிக்கலாம். அப்போது எடுத்துட்டோம். நம்ம அரைச்சி வச்சு இடித்து எடுத்து வச்சோம் பாருங்கள், சீரகம் பூண்டு இதிலே கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா போட்டு கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், பருப்பு பருப்பாக இருக்கணும். அது போல் நல்லா நைஸாக கடைஞ்சிடாதீங்க. அடுப்பு மேலே வச்சுட்டோம், கேஸ் பற்ற வச்சுட்டோம். காஞ்சி சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக சீரகம், கடுகு போட்டுக்கலாம். அது கூடவே காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி போட்டுக்கலாம். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கடைஞ்சி வச்ச பருப்பு ஊற்றி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அரைச்சி தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கலாம். இதில் புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். தீ கம்மி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு கொதிக்க விடலாம். இறக்கும் போதும் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் இதை மூடி வச்சு கொதிக்க வைக்கலாம். கேஸு சிம்மிலே இருக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு இறக்குற டைம் ஆயிடுச்சு. இது போல் கொஞ்சம் டிக்காக தாங்க இருக்கணும் அந்த குழம்பு.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே போட்டுக்கிறோம், கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போட்டுக்கலாம். அது கூடவே கொத்தமல்லி ஏற்கனவே போட்டுக்கிறோம். இறக்கும் போதும் கொஞ்சம் போட்டு இறக்கணும்னா நல்லா வாசனையாக இருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான பருப்பு தக்காளி கடையல் ரெடிங்க. இன்றைக்கி பருப்பு தக்காளி கடைஞ்சி வச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு என்னான்னு பார்க்கலாம். சுட சுட சாதம், ரசம், பருப்பு ரசம், நம்ம வீட்டில் அரைச்சி மசாலா போட்டு தான் ரசம். பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு தக்காளி கடைஞ்சது. தட்டு சாதம்னா கூட வேஸ்ட் பண்ணாத சாப்பிட்டு எழுந்து வருவோம். இந்த சாம்பார் செஞ்சோம்னா பருப்பு தக்காளி கடைஞ்சது. அதுக்கு கடுக்கு கடிச்சிக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல். இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு இவ்வளோதான். சுட சுடகுது எல்லாம் நம்ம இப்போ போட்டு சாப்பிடலாம். சாதம் போட்டுக்கணும், உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுக்கணும். நம்ம பருப்பு தக்காளி கடைஞ்சதை ஊற்றிக்கலாம். நல்லா சுவையான பருப்பு தக்காளி கடையில் கொஞ்சமாக அந்த உருளைக்கிழங்கு எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா தளர ஊற்றிக்குங்க, அவ்வளோ நல்லா இருக்குது சாப்பாடு. அந்த சா குழம்புக்கும் அதுக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.